ஹாய் கைஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பக்கெட் பிரியாணி தான் வாங்கியிருக்கோம். இந்த பக்கெட் பிரியாணி வாங்கினது தான் ஃபஸ்ட்டு தடவை. நாங்கள் வந்து இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ரெட் கலர் டப்பாவில் ரைத்தா கொடுத்துருக்காங்க. தயிர் வெங்காயம்னு சொல்லுவாங்க, நாங்கள் ரைத்தான்னு சொல்லுவோம். இன்னொரு டப்பா, இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது கத்தரிக்காய் பச்சடி, கிச்சடி. அப்புறம் அதுக்கான பேப்பர், வாழை இதில் இதுதான். கடைசியாக இதுதான் ஃபைனலு. நம்மளுக்கு பக்கெட் பிரியாணி வந்துருச்சு. இப்போ இதை தான் திறக்க போகிறோம். நல்லா சுட சுட இருக்குது, கையை வச்சாலே சுடுது. காய்ஸ், திறந்தாச்சு. இதுதான் நம்ம பக்கெட் பிரியாணி. வாவ், எப்படி இருக்கு பாருங்க. அவங்க கொடுத்துருக்க சீட் வாழை இலையில நம்மளோட பிரியாணியை போட்டு பார்த்தா சூப்பராக இருக்குது காய்ஸ். இது வந்து சிக்கன் பிரியாணி. ரைஸ் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி பக்கெட் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இங்கே பாருங்க, லெக் பீஸ் சூப்பராக இருக்குது. எங்களோட நீண்ட நாள் ஆசை இந்த பக்கெட் பிரியாணி வாங்கி சாப்பிட்ணுன்னு. இன்றைக்கி தான் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரி ஏதாச்சும் ஆசை இருந்துச்சுன்னா அதையும் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லி விடுங்க. பாய்.